இன்னைக்கு என் குடும்பமே சைனீஸ் செஃப் ஆன தருணம் தாங்க இது. நம்மளை புதுசாக எதையாவது ட்ரை பண்ணி நல்ல பேர் வாங்கவே இவங்க விட மாட்டாங்கன்ற மாதிரி இன்னைக்கு சிக்கன் பிரஸ்ட்டை ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி அதை வந்து கார்ன்ஃப்ளவரு, மைதா எல்லாம் போட்டு எக்கெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மற்ற ஸ்ப்ரிங் ஆனியனு, ஆனியனு, சில்லி எல்லாமே வந்து கட் பண்ணியும் வச்சுருந்தேன். இடையில கீதிகா வேறு கார்ன்ஃப்ளவர் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, கட் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கன் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து குட்டி குட்டியாக பண்ணி ரெஸ்டாரண்ட்லலாம் பண்ணுவாங்க. சரி, நம்ம இன்னும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணேன். இதுக்கடையில் பூண்டை கட் பண்ண மறந்துட்டேன். அதை கீதிகா தான் கட் பண்ணி கொடுத்தாங்க. ஃப்ரை பண்ணி எல்லாத்தையும் எடுத்து முடிக்கவே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரி, நம்ம தான்டா இந்த டிஷ்ஷை செய்கிறோம், நமக்கு தான் நல்ல பேர் வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே என் ஹஸ்பண்டும் என் பெரிய பொண்ணும் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. என்ன என்னென்னவோ புதுசாக கட் பண்ணி வச்சுருக்க, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கண்ட்ரோல் அவங்க எடுத்துக்கிட்டாங்கங்க. என்னெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தனோ அதெல்லாம் வந்து பட்டரில் சாட்டே பண்ணி chilli sauce, tomato sauce, soya சாஸுன்னு இருந்த சாஸ் எல்லாம் இதில் ஊற்றி கொஞ்சம் கார்ன்ஸ்டார்ச்சையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றுனா நல்லா குழம்பு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. அதில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை தூக்கி போட்டு என் ஹஸ்பண்டும் நான் வித்தை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு செஃப் மாதிரி என்னென்னவோ வித்தையெல்லாம் காமிச்சு ஃபைனலி ஸ்ப்ரிங் ஆனியன் தூவி கொடுத்துட்டாங்கங்க. ஆரம்பித்தது என்னவோ நான் தான், ஆனால் நல்ல பேர் வாங்கினது என்னவோ என் ஹஸ்பண்ட் தான். டாடி நல்லா இருக்குன்னு என் பொண்ணுங்க ரொம்ப பாராட்டு.